பாலக்கீரையில் சட்னி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த palakkeerai chutney. இதுக்கு 2 தக்காளி, 3 வெங்காயம், 4-5 பல் பூண்டு, கால் கட்டு பாலக்கீரை, கூடவே தனி மிளகாத்தூள், இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இந்த தக்காளியும் வெங்காயமும் 1 2 கட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு 1 2 கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த நம்ம நறுக்கி வச்சிருந்த தக்காளி, வெங்காயம் கூடவே வெள்ளைப்பூடு, இது கூட தேவையான அளவு உப்பு, தனி மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்படி கொஞ்சம் கூடவா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை குறைக்கவும் செஞ்சுக்கலாம். ஆனால் தனி மிளகாத்தூள் தான் வந்து இந்த சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா சட்னியோட பதத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்டை விட்டுட்டு இலையை மட்டும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெயில் வந்து இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. அது ஓரளவு வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நறுக்கி வச்சிருந்த கீரையும் போட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா அது நல்லா அந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வந்துடும். அந்த கீரையோட கலர் நல்லா மாறிடும். ஸோ இந்த பதம் வந்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சுட சுட இட்லிக்கோ சூடான தோசைக்கோ சப்பாத்திக்கோ இந்த சட்னியை வச்சு ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி சட்னி ரெசிபிஸ்க்கு மறக்காம Getti chutney சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த chutney recipe பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சட்னி ரெசிபிஸ்லாம் தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.